பாமரர்கள் படிக்க இயலாத இலக்கியத்தை படித்து படித்து திரைப்பாடல்களில் இறக்கி தந்த கவிஞனுக்கு பேர் கண்ணதாசன். டோடு குழலாட ஆட ஆட, இதுல பச்சரிசி பல்லாட பம்பரத்து நாவாட எழுதியிருப்பார். ஒரு மாணவன் கேட்டான், காதலி இளம் வயது, பச்சரிசி பல்லான்னா சரியான்னு கேட்டான். வேற கவிஞர் என்ன சொல்லியிருப்பாங்க? கவிஞர் சொன்னாரு, நான் எழுதியது தவறுதான் என்று ஒத்துக்கொண்ட கவிஞர் கண்ணதாசன். அடுத்தது கேட்டார் கண்ணதாசன், நீ காதலிச்சிருக்கியான்னு கேட்டார். இந்த பையன் திரு திருன்னு முழிச்சான். இல்லை சார்னா. காதலிச்சு பாரு, ஆடாதெல்லாம் ஆடும்டா போடாட்டார். அதுதான் கண்ணதாசன். கவிஞனுக்கு புதுசா ஒரு ஆசை வருது, காதலியின் கண்களை தழுவ வேண்டும். எப்படி தழுவ முடியும்? கண்ணதாசன் வரிகளை பாருங்க. அந்த காற்றினில் நான் கலந்தேன், உன் கண்களை தழுவுகின்றேன். காற்றில் கலந்து காதலியின் கண்களை தழுவிய ஒரே கவிஞர் எங்கள் கண்ணதாசன் தான். மலர்ந்தும் மலராத பாதி மலரா. அடுத்து விடிந்தும் விடியாத காலை பொழுது. அடுத்தது உலக சினிமா வரலாற்றில் இந்த வரிகளுக்கு இணையான வரிகள் உண்டா? என்ன பண்ணுச்சு அந்த தென்றல் நதியில விளையாடி போய் கொடியில தலை சீவும்னு கற்பனை பண்ண கண்ணதாசனால் மட்டும் தானங்க முடியும். என்ன பாட்டு! தாய்மடியில் ஓய்வெடுத்த காலம் தொட்டு தரைமடியில் ஓய்வெடுக்கும் நாள் வரைக்கும் எந்தன் வாய் மணக்கச் செய்பவளே, பிற நாடெல்லாம் போய் மணந்து நிற்பவளே, மொழிகளுக்குள்ளே புகழ் மணந்த தலைமொழியே தமிழே தாயே, சேய் மலர்நாள் வணங்குகிறேன் உன்னை போற்றி, சிந்தனையை தொடங்குகிறேன் செழிக்கச் செய்வாய். உண்மையிலே தமிழ்தாய் வாழ்த்துக்கு கைதட்டிய ஊர் என்று சொன்னால் அது நெல்லை என்பதை நிரூபித்திருக்கிற அருமையான நினைவு பரிசை தந்தார்கள். சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய அடையாளமாக இருக்கிற. ஆனால் இன்றைக்கு நம்முடைய முதல்வர் அறிவித்திருக்கிறார், இந்திய துணைக்கண்டத்தினுடைய வரலாற்றை ஆராய வேண்டும் என்று சொன்னால் அது வைகை பொருணை நதிக்கரையிலிருந்து தொடங்க வேண்டும். அது இந்திய துணைக்கண்டத்தினுடைய வரலாறு மட்டுமல்ல, மனித குல வரலாற்றை நீங்கள் ஆராய வேண்டும் என்று சொன்னால் பொருணை நதி பாயக்கூடிய இந்த மண்ணிலிருந்து தொடங்க வேண்டும். அப்படி கொற்கை, ஆதிச்சநல்லூர், சிவகளை போன்ற அற்புதமான தமிழரின் அடையாளங்களை மீட்டு கொடுத்த மண்ணின் மைந்தர்களை வணங்கி, பாரதி சொன்னார்ல, தமிழ் கண்டதோர் வையை பொருணை நதி என்பதற்கேற்ப ஒரு தமிழ் சங்கமமாக இருக்கக்கூடிய எண்ணற்ற சான்றோர்களை ஈந்த இந்த மண்ணை வணங்கி என்னுடைய உரையை தொடங்குகிறேன். உலகத் தமிழர்களின் உள்ளங்களில் வாழும் கலைவாணராக தன்னுடைய கூர்மையான சிந்தனையால் சிரிக்கவும் வைத்து சிந்திக்கவும் வைக்க இருக்கிற அற்புதமான நடுவர் அவர்களே, நான் கண்ணதாசனை பத்தி பேசுறதுக்கு எனக்கு ரொம்ப பொருத்தம் இருக்கு. ஏன் அப்படின்னா, கவியரசு கண்ணதாசன் பிறந்த ஊர் எங்கள் புதுக்கோட்டை. நீ ஆச்சரியமா பாக்குறீங்க, முத்தையா பிறந்த ஊர் சிறுகூடல்பட்டி தானே. முத்தையா பிறந்த ஊர் சிறுகூடல்பட்டி. ஆனால் கண்ணதாசன் என்ற அந்த மனிதன் தனக்கு கண்ணதாசன் என்று பெயர் வைத்துக் கொண்டது, கண்ணதாசன் என்கிற பெயர் பிறந்தது எங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய கடியாப்பட்டியில் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதை கூட வாலி ரொம்ப நயமாக சொல்லியிருப்பார்.
ஆமா,
கவியரசர் பிறந்தது சிறுகூடல்பட்டி, திருப்பத்தூர் பக்கத்தில் இருக்குது. இந்த பக்கம் போனால் வெட்டி பாட்டுவாங்க. வாலி சொல்கிறாரு, சிறுகூடலில் நடந்த சிறுகூடலில் ஒரு பெருங்கடல் பிறந்தது அப்படிம்பார்.
எங்க நம்ம கவிஞர் தனிக்கொடி இங்க உட்கார்ந்துருக்காருல, பட்டுக்கோட்டைக்கு பேசினார்ல, அவர் சொன்னாரு, அவர் அருமையான கவிதையில் சொன்னார், பெருங்கூடல் நடத்தியும் பலருக்கு பிள்ளை பிறக்கவில்லை, ஆனால் சிறுகூடல் பட்டியில் ஒருத்திக்கு மட்டும் சிகரமே பிறந்தது, அவர்தான் கண்ணதாசன் என்று சொன்ன கவிஞர் அமர்ந்திருக்கிறார். அப்படி கண்ணதாசன் மாதிரிங்க திரைப்பட பாடலாசிரியர் எல்லாம் இப்ப நிறைய பேர் இருக்காங்க. உண்மையிலேயே எங்கள் கவிஞர் தனிக்கொடி கவிஞர் புலவர். ஆனா திரைப்பட பாடலாசிரியர் என்பவர் வேற, கவிஞர் என்பது வேற. வாலிதான் சொன்னார் கண்ணதாசனை பத்தி, காட்டுக்குள் தேனீக்கள் கூட்டுக்குள் வைத்ததை பாட்டுக்குள் வைத்த புலவன் கண்ணதாசன் என்று சொன்னார். அந்த கண்ணதாசன் மாதிரி நீங்க சொன்னீங்கல்ல முன்னுரையில, சிற்பி பாலசுப்ரமணியன் தான் சொன்னாரு, தமிழர்களின் வாழ்க்கையையும் கண்ணதாசன் பாடலையும் பிரித்தே பார்க்க முடியாது. ஆடவும் உன் பாட்டு, பாடவும் உன் பாட்டு, கூடவும் உன் பாட்டு, வாழ்க்கையை தேடவும் உன் பாட்டு, கடைசி வரை உன் பாட்டு தான் கண்ணதாசா என்று சொன்னார்.
அவங்க சொன்னதுக்கு நீங்கள் என்னையா சொல்றீங்க, அதை சொல்லுங்கய்யா.
நீங்க ரொம்ப நுட்பமான கவிஞர் கண்ணதாசன். திரைப்பட பாட்டுக்கு எப்படி வேணா எழுதிடலாங்க, ரொம்ப கவனமாக நுட்பமாக வார்த்தைகளை பயன்படுத்திய கவிஞன் கண்ணதாசன். நான் நேரடியாக விஷயத்துக்குள்ள வர்றேன். படித்தால் மட்டும் போதுமான ஒரு படம். சிவாஜிக்கு தெரியும் உங்களுக்கு, சிவாஜிக்கு கொஞ்சம் முரட்டுத்தனமான பெண், அந்த பெண்ணை கொண்டு வரணும். காட்டு மானை வேட்டையாட தயங்கவில்லையே வேட்டைக்காரன், இந்த வீட்டு மானின் உள்ளம் ஏனோ விளங்கவில்லையே, கூட்டு வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை புரியவில்லையே, நான் கொண்டு வந்த பெண்மையிடம் பெண்மை இல்லைன்னா பெண் குலத்திற்கே இழுக்கு, பெண்மையே இல்லை. என்ன நம்ம போட்டாரு, நான் கொண்டு வந்த பெண் மனதில் பெண்மை இல்லையே, நான் கவிஞனும் இல்லை, நல்ல ரசிகனும் இல்லை, காதல் என்னும் ஆசையில்லா பொம்மையும் இல்லை, காட்டுமானை வேட்டையாட தயங்கவில்லையே, இந்த வீட்டு மானின் உள்ளம் ஏதோ விளங்கவில்லையே, கூட்டு வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை புரியவில்லையே, நான் கொண்டு வந்த பெண் மனதில் பெண்மை இல்லையே. அதாங்க கண்ணதாசன். அன்பு இல்லை, இரக்கம் இல்லை, கருணை இல்லை என்று சொன்னவன் கண்ணதாசன். நீங்க கண்ணதாசன் பாட்டு சாதாரண படம், பெரிய நடிகர் சிவாஜி கணேசன் எம்ஜிஆர்லாம் கிடையாது. அசோகன் நடிச்சிருப்பார் ஒரு படத்துல, வல்லவனுக்கு வல்லவன் ஒரு படம். நல்ல காட்சி கிடையாது, நல்ல சிச்சுவேஷன் கிடையாது. ஆனா அந்த பாட்டை கண்ணதாசன் எழுதுனா அந்த பாட்டுக்கு ஒரு இலக்கிய அந்தஸ்து வந்துரும்ல, அதுதான் கண்ணதாசன். இதை பத்தி எழுத்தாளர் ஜெயமோகன் ஒரு முறை சொன்னார், உலக பேரழகி உள்ளூர் பஸ்ஸில் வந்ததை போல கண்ணதாசன் பாடல் எழுதுவார் என்று சொன்னார். நீங்க எல்லாருக்கும் காதல் மதம் பிடித்து அலைந்தவன் எங்கள் கண்ணதாசன். எப்படி தெரியுமா? எல்லாருக்கும் ஆசை வருங்க, காதலியை தழுவ வேண்டும் என்று ஆசை. உங்களுக்கு எவ்வளவோ பாட்டு பார்த்திருக்கீங்க. ஒரு தடவை இழுத்து அணைச்சபடி உயிர் மூச்ச நிறுத்து கண்மணிய. அதெல்லாம் கண்ணதாசனுக்கு ஒரு வித்தியாசமான ஆசை வருது. அந்த பாட்டு இருக்குல்ல, காதலும் தாய்மைன்னு ஒண்ணு சொல்லியிருப்பார். ஓராயிரம் பார்வையிலே உன் பார்வையை நான் அறிவேன், உன் காலடி ஓசையிலே நம் காதலை நான் அறிவேன். எனக்கு தெரிஞ்சு இந்த குரலுக்கு இணையான எந்த குரலையும் சொல்ல முடியாது என்று ஒரு குரலை சுட்ட வேண்டும் என்று சொன்னால் அதுதான் டி எம் சௌந்தரராஜனின் குரல்ங்க.
இல்லை, அந்த பாட்டில் பின்னால் நம்ம இவர் போட்டிருப்பார்ல, கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான். இதுக்கெல்லாம் முன்னோடி கண்ணதாசன் தான் வைங்க. அதே போல் மனிதர் புரிந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அப்படின்னு கலைஞானிக்கு அடியெடுத்து கொடுத்தது கண்ணதாசன் தான். மனிதர் புரிந்து கொள்ள இந்த மனித காதல் அல்ல. எங்கே பிடிச்சதுன்னா இது இந்த மானிட காதல் எல்லாம் ஒரு நாளைக்குள் மாறிவிடும், நம் காதலின் ஜீவன் மட்டும் எந்த நாளிலும் கூட வரும்.
அலைக்குள் மாறிவிடும், எந்த நாளிலும் கூட வரும்.
ஓராயிரம் பார்வையிலே உன் பார்வையை நான் அறிவேன், உன் காலடி ஓசையிலே உன் காதலை நான் அறிவேன்.
காலடி ஓசையிலே
நீங்க காலடி ஓசையிலே உன் காதலை நான் அறிவேன்னா பார்த்தீங்களா? ஒரு நல்ல பெண் வந்துங்க காலடி ஓசையை வச்சு கண்டுபிடிச்சிருவான். புருஷன் நிதானமாக வர்றானா, இல்லை எங்கேயாவது கடைக்கு போயிட்டு வர்றானா, அவசரமாக வர்றானா, அந்த பூ மாதிரி நடந்து வர்றானா, பேய் மாதிரி நடந்து வர்றானா, குடியாடுறானா, நிற்கிறானா, உன் காலடி ஓசையில உன் காதலை நான் அறிவேன் எழுதுறான் பாருங்க. அதனால தான் அவர் கண்ணதாசன்.
ஆகா, நடுவர் அவர்களுக்கு இந்த காதல் உணர்வு ஞாபகம் வந்துருச்சு பாருங்க. அதான் கண்ணதாசன் பாட்டு சேர்ந்து பாடினார்ல. நீங்க எல்லாருக்கும் எந்த உலக இலக்கியத்திலும் இந்த வரி இருக்கான்னு எனக்கு தெரியலங்க. நீ காதலியே தழுவணும் ஆசை. ஆனா கவிஞனுக்கு புதுசா ஒரு ஆசை வருது, காதலியின் கண்களை தழுவ வேண்டும். எப்படி தழுவ முடியும்? கண்ணதாசன் வரிகளை பாருங்க. அந்த காற்றினில் நான் கலந்தேன், உன் கண்களை தழுவுகின்றேன். காற்றில் கலந்து காதலியின் கண்களை தழுவிய ஒரே கவிஞர் எங்கள் கண்ணதாசன் தான்.
அடுத்த வரியும் சொல்லுங்க. நான் போகின்ற பாதையெல்லாம் உன் பூமுகம் தேடுகிறேன் ஓராயிரம் பார்வையிலே. நீ நல்ல பின்பாட்டு ஐயாவுக்கு.
இல்ல நீங்க ஒரு இந்த பாட்டு இந்த நேரத்தில் என் நேரத்தில் சேர்த்துக்க கூடாது என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதான் கண்ணதாசன் பாட்டுங்கிறது. நீங்க அலை அலை அலையா கற்பனை வருவேங்க. அலை அலை அலையா ஒரு கற்பனை. தாலாட்டு குழந்தை என்னங்க, மலர்ந்தும் மலராத பாதி மலரான். அடுத்து விடிந்தும் விடியாத காலை பொழுது. அடுத்தது உலக சினிமா வரலாற்றில் இந்த வரிகளுக்கு இணையான வரிகள் உண்டா? என்ன பண்ணுச்சு, அந்த தென்றல் நதியில விளையாடி போய் கொடியில தலை சீவும்னு கற்பனை பண்ண கண்ணதாசனால் மட்டும் தானங்க முடியும். என்ன பாட்டு மலர்ந்து அதுல சொல்லணும், யானை படை கொண்ட சேனை பலவென்று வாழ பிறந்தாயடா, புவி ஆள பிறந்தாயடா, அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயடா, வாழ பிறந்தாயடா, அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயடா. என்ன பாட்டுங்க! எத்தனை தலைமுறைகள் கடந்தாலும் இந்த பாட்டை தவிர்க்க முடியுமா? நல்லா கை தட்டலாம். நீங்க மெய் மறந்து கேட்டதுனால கை மறந்து போறீங்க.
இதுல தங்கை வந்து குழந்தை பேர் அடைய போறாங்கிறது அண்ணன் ஆபாசமா சொல்ல முடியுமாங்க?
கண்ணதாசனுக்குங்க.
நீட்டி முளைக்கு சொல்ல முடியுமா? அது ஒரு அந்தரங்கம் அப்படிங்கிறத வெளியே சொல்ல முடியும். அந்தரங்கம் புனிதமானது. ஏன் தாம்பத்தியம்னு பேர் வச்சாங்கன்னா அதெல்லாம் மேடை போட்டு சொல்றது கிடையாது. தாம்பத்தியம் அது அது அவங்க தான் உணர்ந்து ரசிக்க முடியும். மகள் வந்து தங்கை வந்து மகப்பேர் அடைய போற ஒரே வரியில முடிச்சாங்க கண்ணதாசன்.
பூமணம் கொண்டவள் பால் மணம் கொண்டாள். அவ்வளவுதாங்க கண்ணதாசன். திருமண மேடையிலே பூமணத்தோடு வந்தவள் பால் மணம் தாயாக போகிறாள். பூமணம் கொண்டவள் பால் மணம் கொண்டாள். அதாங்க கண்ணதாசன். கண்ணதாசன் ஏன் உருகுறான்? எங்க இருக்கு கண்ணதாசன் என்ன பிரச்சனை? ஒரு மொத்த வாழ்க்கையை ரெண்டு பேர்ல சொல்லி தூக்கி போட்டு போயிட்டார்ல.
அதானங்க கண்ணதாசன். நீங்க பாரதி கிட்ட வந்து பார்க்கலாம், முப்பரிமாண சொற்களை பயன்படுத்துவான். இரண்டு பரிமாணம் 2D டைமென்ஷன்ல கவிதையை செய்ய முடியுமா? செல்வ சின்னஞ்சிறு கிளியே, செல்வ களஞ்சியமே, பேசும் பொன் சித்திரமே. எவ்வளவு பாருங்க, சித்திரம், பேசக்கூடிய சித்திரம், பேசும் தங்க சித்திரமா. இது அப்படியே கண்ணதாசன்ல பார்க்கலாம். என்ன அருமையான பாட்டு தெரியுமா உங்களுக்கு? பூமுடிப்பாள் இந்த பூங்குழலி. எப்படி அவ அருவி மாதிரி. எப்படி அருவி? தேன் அருவி. இது 2 டைமென்ஷன். அது மட்டும் இல்ல, வண்ணத்தேன் அருவி, புதுச்சீர் பெருவாள் வண்ணத்தேன் அருவி. இதாங்க கண்ணதாசன் நிக்கக்கூடிய இடம். இலக்கியத்தை பாமரர்கள் படிக்க இயலாத இலக்கியத்தை படித்து படித்து திரைப்பாடல்களில் இறக்கி தந்த கவிஞனுக்கு பேர் கண்ணதாசன்ங்க.
அதில் இன்னும் ரெண்டு வரி சொன்னா நல்லா இருக்கும் சுந்தர். பார்வையிலே மன்னன் பேரெழுதி பார்த்திருந்தால் கண்ணில் நீர் எழுதி.
அதை இருக்கும்.
மன்னன் பேரை எதிர் எழுதினாலும் பார்வையிலே மன்னன் பேர் எழுதி பார்த்திருந்தால் கண்ணில் நீர் எழுதினா பாருங்க.
ஆமா, நீ அந்த பாட்டிலே சிக்கிறதுனால இன்னொரு வரி சொல்ற.
என்னையா அது?
கம்பன் சொல்வான், ராமன் சீதை கல்யாணத்தை பார்த்து மாதர்கள் வயதின் மிக்கார் கோசலை மனத்தை ஒத்தார். ராமனுக்கு சீதைக்கும் திருமணம் நடக்கும் போது கொஞ்சம் வயதானவங்களாம் தன்னை கோசலையாக நினைத்து கொண்டு தன் மகனுக்கு இப்படித்தானே திருமணம் நடக்கும் என்று கம்பன் சொல்வான். கம்பன் திரையுலக கம்பன் என்று கண்ணதாசனை சுரதா சொல்வார். அருமை. அது பாட்டு பாட நேரம் இல்லை. மாதரார்த்தங்கள் மகள் என்று பார்த்திருக்க முடிஞ்சு போச்சு. மாதரார்த்தங்கள் மகள் என்று பார்த்திருக்க, மாப்பிள்ளை வந்து மணவரையில் காத்திருக்க, காதலாள் மெல்ல கால் பார்த்து நடந்து வர, காளை திருக்கரத்தில் கனகமணி சரமெடுக்க, கொட்டியது மேளம் குவிந்தது கோடி மலர், கட்டினான் மாங்கல்யம் குலம் வாழ்க துணை வாழ்க இனம் வாழ். இந்த நேரத்தை கழித்துக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன். நீ இலக்கியத்தை
ஒரு நிமிஷம் சுந்தர், கழிக்கிறதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க கழிச்சு விட்டு நம்மளா பாருக்கு உட்காந்துடக்கூடாது, அவ்வளவுதான். எனக்கு என்ன, எனக்கு நாளைக்கு 10 மணிக்கு வேலைக்கு போனால் போதும்.
அதனால தாங்க சொன்னாரு,
நீங்கள் இருங்க, விடிய விடிய ஐயாட்ட பர்மிஷன் கேட்டு நீ பாடுங்க, கேட்டுக்கிட்டே இருக்கேன்.
இது திரைப்பாடல்ல பல்வேறு வண்ணங்களை செய்த கவின். தலைப்பு என்ன? வண்ண திரையில் என்ன கோலங்கள். எவ்வளவு வண்ணங்க, எவ்வளவு வண்ணம். நெல்லை ஜெயந்தா என்கிற அருமையான இந்த ஊர் கவிஞர் சொன்னார், சாத்தப்பனுக்கு மகனாய் பிறந்த கண்ணதாசன் தான் தமிழின் அத்தனை வாசல்களையும் திறந்தார். அதனால்தான் கிராமத்தாரெல்லாம் பாராட்டுகின்ற நகரத்தாராய் உயர்ந்தார் என்று சொன்னானே. நீங்க சந்தம் இப்படி சொல்லும் போதே சுகம் வளர்க்கிற சந்தம் கண்ணதாசன் பாட்டுக்கு மட்டும்தாங்க உண்டு. குற்றால குறவஞ்சில வசந்தவள்ளி அப்படி பந்தடிப்பா பாருங்க. திருகுடராச கவிராயர் போட்டிருப்பாரு. பொங்கு கணங்குழை மண்டிய கண்டை புரண்டு புரண்டாட, குழல் மங்குளில் வண்டு கலந்தது கண்டு மதன் சிலை வண்டோட, இனி இங்குது கண்டு உலகன்படும் என்படும் என்றிடை திண்டாட, மலர் பங்கைய மங்கை வசந்த சவுந்தரி பந்து பயின்றாள. இந்த ஆட ஆடவருக்குல்ல ஆன்மீகத்துக்கு எடுத்துட்டு போனா அவர் கொடுப்பாரு. செங்கையல் வண்டு கலிம் கலிம் என்று ஜெயம் ஜெயம் என்றாட, இடை சங்கீதம் என்று சிலம்பு புலம்பொடு தண்டை கலந்தாட, இரு கொங்கை கொடும்பகை வென்றனம் என்று குலைந்து குலைந்தாட, மலர் பங்கையமே உன்னை பாடிய பிள்ளை முன் நிலவு எழுந்தாட எழுந்து வா. இது கடவுளுக்கு, காதலுக்கு பாருங்க. இந்த பாட்டு கேட்டாலும் நம்ம மனசெல்லாம் ஆடுமேங்க. என்ன பாவாடை காற்றோடு ஆட ஆட, பருவங்கள் பந்தாட ஆட ஆட, காலோடு கால் பின்னி ஆட, கள்ளுண்ட வண்டாக நீ ஆடு, கட்டோடு குழலாட ஆட ஆட. இதுல ஒரு மாணவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது கேட்டு ஒரு எழுதிப்பார், பச்சரிசி பல்லாட பம்பரத்து நாவாட எழுதியிருப்பார். ஒரு மாணவன் கேட்டான், காதலி இளம் வயது, பச்சரிசி பல்லான்னா சரியான்னு கேட்டான். வேற கவிஞர் என்ன சொல்லியிருப்பாங்க? கவிஞர் சொன்னாரு, நான் எழுதியது தவறுதான் என்று ஒத்துக்கொண்ட கவிஞர் கண்ணதாசன். அடுத்தது கேட்டார் கண்ணதாசன், நீ காதலிச்சிருக்கியான்னு கேட்டார். இந்த பையன் திரு திருன்னு முழிச்சான். இல்லை சார்னா. காதலிச்சு பாரு, ஆடாதெல்லாம் ஆடும்டா போடாட்டாரு. அதுதான் கண்ணதாசன்.
அதை கேட்டு இந்த பயலே ஆடி போயிருப்பான்.
ஆடி போகுதில்ல, அதுதாங்க கண்ணதாசன். வாழ்க்கையில குழந்தையை போல இருந்தவர். நெல்லை ஜெயந்தா தான் சொல்வார்,
நீ கண்டதான் சொன்னதே சொல்லுங்க ஐயா.
நிர்வாணத்தை ரசித்தவன் தான், ஆனால் அவன் எழுத்துக்கள் ஆடை உடுத்தி இருந்தன. ஏன் முதலிரவை பத்தி இன்னைக்கெல்லாம் பாட்டு எவ்வளவு பாட்டு வந்திருக்குங்க. பால் இருக்கும், பழம் இருக்கும், பசி இருக்காது. பஞ்சனையில் ஏசி இருக்கும், காத்து வராது. இப்ப காத்து ஏசி தானே. அதுல அருமையா பெண், அது ஒரு நுட்பமான வார்த்தையை பாருங்க. கட்ட விழுந்த கண்ணிரண்டும் உங்களை தேடும். கட்ட விழுந்தங்கிறது அதுக்கு முன்னாடி கட்டுப்பாடோடு இருந்த கண்கள் கட்ட விழுந்துருச்சா, இதுக்கு மேல விளக்க வேண்டியதில்லை. முதலிரவுல கட்ட விழுந்த கண்ணிரண்டும் உங்களை தேடும், பாதி கனவு வந்து மறுபடியும் கண்களை மூடும். அவங்கவுங்க அவங்க அனுபவம் அறிந்தவர் அறிவாராக. பட்டு, அது பட்டு நிலா, தேன் நிலா அல்ல, பட்டு நிலா வான்வெளியில் காவியம் பாடும். நிலா காவியம் பாடும். இங்கதான் கண்ணதாசன் நிற்கிறான். கொண்ட பள்ளியறை பெண்ணுக்கு போர்க்களமாகும்னா பெரிய சண்டை நேரம். கொண்ட பள்ளி அறை பெண் மனதில் போர்க்களமாகும், மனது போர்க்களமாகும் என்கிற நுட்பத்தை விட விரசத்தை கூட ரசமாக சொன்ன கவிஞனுக்கு பேர் கண்ணதாசன் என்பதை சொல்லி நீங்க முடிக்க சொல்லிட்டீங்க. காய் காய் தான் தேன். ஒரே ஒரு செய்திங்க, கர்ணன் ஒரு படம், டிஎம்எஸ் 4 பேர் பாடியிருப்பாங்க. யார? பிபி சீனிவாசு, டிஎம்எஸ், சீர்காழி, திருச்சி லோகநாதன் பாடியிருப்பாங்க. அரியணை ஏற்ற பிறகு சூரிய புத்திரனாக இருக்கக்கூடிய கர்ணன் வந்து ஆதவனை சூரியனை வணங்கணும் பாட்டு. இதுவரை என்ன மரபு தெரியுமா? சூரியன் என்பவன் ஆண், இதான மரபு. சூரியன் என்பவன் தகப்பன், நிலவு என்பது தாய், இதான மரபு. கண்ணதாசன் அப்படியே மாத்தி போட்டிருப்பார். தமிழர்களுக்கு சூரியன் தான் என்றும் தாய் என்பதை முதலில் சொன்ன கவிஞன் கண்ணதாசன். சூரியன் தான் தமிழர்களுக்கு தாய். என்னமா சொல்லுவாரு? தந்தைன்னு சொல்லலைங்க. ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி. சூரியனை தாய் என்று சொன்ன கவிஞன். அது அப்படியே தொடர்ந்து ஒரு சொல்லிட்டானா அது அப்படியே அது உண்மை நிறுவுவார். அருள் பொங்கும் முகத்தை காட்டி இருள் நீக்கம் தந்தாய் போற்றி, தாயினும் பரிந்து சால சகலரை அணைப்பாய் போற்றி. தாயை காட்டிலும் கடைசியில் சொல்வார், தழைக்கும் ஓர் உயிர்களுக்கெல்லாம் துணைக்கரம் கொடுப்பாய் போற்றி. முடிப்பார். தூரத்தே நெருப்பை வைத்து சாரத்தை தருவாய் போ. இதான் கண்ணதாசனுடைய முத்திரை. இந்த சூரியன் என்ன பண்றானா, தூரத்தே நெருப்பை வைத்து அதனுடைய சாரத்தை மட்டும் தரக்கூடிய சூரியனே உன்னை போற்றுகிறோம். இதுல கூட தாய்மை சொல்லியிருப்பார். தாய் என்ன பண்ணுவா? அடுப்படியில் வெந்து வெந்து தான் வெந்து அந்த சூடான பாத்திரங்களை எல்லாம் பாதுகாப்பான இடத்தில் வைத்து விட்டு அந்த குழந்தைக்கு அந்த சூடு வரக்கூடாது, தெரியக்கூடாது, சுட்டுவிடக்கூடாது என்பதற்காக அந்த சாதத்தை பரிமாறக்கூடிய தாயை போன்றவன் சூரியன் என்று சிந்தித்த கவிஞன் கண்ணதாசன் என்று சொல்லி, கண்ணதாசனுடைய ஆன்மீகம், ஆன்மீகவாதி தான் கண்ணதாசன். நீ அன்னப்பிரசன்னம்னு ஒண்ணு பண்ணுவாங்க குருவாயூர்ல. 6வது மாதத்தில் குழந்தைக்கு சோறு ஊட்டக்கூடிய திட உணவு. குருவாயூருக்கு வாருங்கள். யாரு கடவுள்? குருவாயூருக்கு வாருங்கள், ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள். ஒரு வாய் சோறு ஊட்டும் தாய் முன் உட்கார்ந்திருப்பதை பாருங்கள். அப்ப எல்லா குழந்தைகளும் இறைவன் கண்ணன் என்று மனிதத்தில் கடவுளை கண்ட கவிஞன் கண்ணதாசன் என்று சொல்லி, கண்ணதாசனை பேச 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 ரெண்டாவது ரவுண்டு, கண்ணதாசன்னாலே 1-2 ரவுண்டு இருந்தா நல்லா இருக்கும், மீண்டும் அழைத்தால் வருவேன் என்று சொல்லி நன்கு ரசித்த ரசிக பெருமக்களுக்கு என்னுடைய இதய தோட்டத்தில் பூத்த நன்றி மலர்களை காணிக்கையாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.